சரி, ஹரே கிருஷ்ண. மூணாவது அத்தியாயம் கர்மயோகம், 13வது ஸ்லோகம். யஜ்ஞசிஷ்டாசினஹ சந்தோ யஜ்ஞசிஷ்டாசினஹ சந்தோ முச்யந்தே சர்வகில்பிஷைஹ புஞ்சதே தே த்வஹம் பாபா புஞ்சதே தே த்வஹம் பாபா ये பச்சந்தி ஆத்மகாரணாத் ये பச்சந்தி ஆத்மகாரணாத். சரி, படிங்க மாதாஜி, யாராவது மொழிபெயர்ப்பு பொருளுரையும்.
யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய பேரின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்ணுகிறார்கள். ஒருவரை கிருஷ்ண உணர்வில் இருப்பவர் பரமபுருஷரின் பக்தர் சந்தஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டிருப்பது போல அவர்கள் எப்போதும் இறைவனின் மீது காதல் கொண்டவர்கள். பிரேமாஞ்சன சுரித பக்தி வினோஷ சந்தா ததேவ ஹிருதயேஷு விலோகயந்தி. பரமபுருஷ பகவானுடன் காதல் கொண்டவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். இறைவனை கோவிந்தன் எல்லா இன்பங்களையும் தருபவர் அல்லது முகுந்தன் முக்தி அளிப்பவர் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிக வசீகரமானவர். முதலில் படைக்காமல் அவர்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இத்தகைய பக்தர்கள் எப்போதுமே சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கின்றனர். ஜட உலகின் எல்லா விதமான பாவ தொடர்புகளின் கலகத்திலிருந்தும் இந்த யாகங்கள் அவர்களை காப்பாற்றுகின்றன. நாவின் ருசிக்காக உணவு சமைக்கும் மற்றவர்கள் திருடர்கள் மட்டுமல்ல, பாவத்தை உண்ணுபவர்களும் ஆவர். பாவியாகவும் திருடனாகவும் இருப்பவன் எப்படி மகிழ்ச்சி அடைய முடியும்? எனவே மக்கள் எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் பூர்ண கிருஷ்ண உணர்வோடு சங்கீர்த்தன யாகம் செய்யும் எளிய முறை கற்றுத்தரப்பட வேண்டும். இல்லையேல் உலகில் அமைதியோ இன்பமோ இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. Thanks Mataji. இங்க வந்து யக்ஞசிஷ்டா பிரின்சிபல்னு சொல்லுவோம். எப்படி ஈசாவாசிய பிரின்சிபல்னு ஈஷோ உபநிஷத்துல படிக்கிறோம். ஈசாவாசிய பிரின்சிபல் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட கோட்டா மட்டும் எடுத்துக்கிறது, மத்தவங்களோடது எடுத்துக்க கூடாது, அது திருட்டு. இப்ப மத்தவங்களதுன்னா நமக்கு தெரியும். நமக்கு இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒருத்தங்களை பாக்குறோம், அவங்க செழிப்பா இருக்காங்க, நம்ம அந்த அளவுக்கு செழிப்பா இல்லை அப்படின்னா அவங்களத பார்த்து நம்ம பொறாமப்படுறது கூடாது. அதே மாதிரி அவங்களோட பொருள் வந்து நமக்கு வரணுங்கிற எண்ணமும் நமக்கு கூடாது. அவங்களோட பொருளோ பதவியோ இல்ல பாராட்டோ ஏதோ ஒரு விஷயம் அது வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த பொறாமை குணமும் ஆகாது. மாதாஜிஸ் கொஞ்சம் மியூட்ல போட்டுக்குங்க. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இங்க யக்ஞசிஷ்டா பிரின்சிபல்னு, யக்ஞசிஷ்டா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு உணவை யாகம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுறது. யாகம்ங்கிறது இங்க என்னன்னா பகவானுக்கு அதை நைவேத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் சாப்பிடுறது. அப்ப அது என்னவா ஆகுது அப்படிங்கும்போது அது பிரசாதமா மாறுது. அவங்களோட கர்மத்திலிருந்து அவங்கள விடுபட வைக்குது இல்லைங்களா, பாவத்திலிருந்து விடுபட வைக்குது. எப்படி அப்படிங்கும்போது ஒண்ணு, அந்த பொருள் நம்ம சாப்பிடுற பொருள் நம்ம கிட்ட வருது அப்படின்னா, ஒரு உணவு அரிசி சாப்பிடுறோம் இன்னைக்கு அப்படின்னா அந்த அரிசி நம்மளோட தட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பல ப்ராசஸ மேற்கொண்டு வருது இல்லைங்களா. அந்த யாகம் பண்ணணும், இந்திரர் போல பல தேவர்களை திருப்திப்படுத்தணும், அது மூலியமா மழை பயிர் அது வருது நம்மளுக்கு உணவு, அப்புறம் அரிசி அந்த மாதிரி கிரெயின்ஸ் வருது, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வருது, அதுக்கு இடையில டிரான்ஸ்போர்ட் ஆகுது, கடைக்கு போகுது இல்லைங்களா. அப்போ இத்தனை ப்ராசஸ் இருக்கு. இத்தனை ப்ராசஸ்ல நிறைய இடங்கள்ல தவறுகள் நடந்திருக்கலாம். அரசு மூலியமா வந்திருக்கலாம், அங்க ஒரு டிரான்ஸ்போர்ட் நடக்கிற இடத்துல ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருக்கலாம், இப்போ அந்த சில பூச்சிகள் இறந்திருக்கலாம் அந்த ப்ராசஸ்ல, அந்த பயிரை விளைவிக்கணுங்கிற எண்ணத்துல அந்த பூச்சிக்கொல்லி மருந்து ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா பல உயிர்கள் ஜீவராசிகள் அந்த இடத்துல உடலை விட்டு போயிருந்திருக்கும். இப்ப அந்தனோட பாவக்கணக்கும் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நம்ம பார்த்தோம்னா அந்த ப்ராசஸ் நம்ம அந்த நம்ம தட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனையோ ஸ்டெப்ஸ் அதுக்கு முன்னாடி இருக்கு. அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நம்மளுக்கு பாவங்கள் அதனோட பகுதி என்னவோ அது நமக்கும் வந்து சேரும். யாரெல்லாம் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, யாரு தட்டத்துக்கெல்லாம் போயிருக்கோ, யாரெல்லாம் அந்த இது ஃபுல் என்டையர் ப்ராசஸ்ல எந்தெந்த ஸ்டெப் வரைக்கும் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, நம்ம வந்து கடைசியில தான் சாப்பிடுறோம் இல்லையா, நம்ம கிட்டதான் கடைசியில அது எண்ட் ஆகுது அப்படின்னா மொத்த ஸ்டெப்ல இருக்கிற பாவம் கணக்கும் நமக்கும் அதுல பங்கு வரும். கரெக்டா? அப்போ அந்த இதுல இருந்து நம்ம விடுபடணும் ஒண்ணு. அதுக்கு வந்து நம்ம பிரசாதமா அதை மாத்திக்கணும்.
ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ எத்தனையோ கொலை நடந்திருக்கும் அந்த இடத்துல. அது ஒரு பூச்சியால கொன்னாலும் சரி, பெரிய பெரிய உடல்கள்ல இருக்கிற ஜீவாத்மாக்கள் உடலை அதில் கொன்னாலும் சரி, எல்லாமே பாவ கணக்குல வரும் இல்லைங்களா? அப்ப அந்த செடியை பிடுங்கிறதும் ஒரு உயிரை கொல்றதுதான். அப்ப அதுல இருந்தும் நம்மளுக்கு பாவ கணக்கு வரும். சோ இதுல இருந்து விடுபடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அப்ப அதை பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா பாவ கணக்குல வந்துரும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து அந்த கட்டுண்ட நிலையிலிருந்து வெளியில வரவும் முடியாது. நம்மளோட பந்தம் வந்து அது கண்டினியூ ஆயிட்டே இருக்கும், அந்த என்டாங்கிள்மெண்ட். இப்ப எல்லா யாகங்களுமே எதுக்கு அப்படின்னா யக்ஞ புருஷ பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துறதுக்கு. அப்ப நம்ம அந்த பிரசாதத்தை வந்து நம்ம மரியாதையோட சாப்பிடும் போது நம்மளுக்கு அந்த தெய்வீக உணர்வுகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வெறுமனே நம்மளுக்கு நம்மளோட நாக்க திருப்திப்படுத்துறதுக்காக நான் இதை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு எது வேதம் வந்து அக்செப்ட் பண்ணலையோ அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி சாப்பிடும்போது ஆல்ரெடி அது பாவ கணக்குல வருது. மேலும் நம்ம வந்து அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணாம சாப்பிடும்போது அதிகம்தான் ஆகுது. நம்மளோட இருக்கிற பாவங்கள் பிரசாதத்து மூலியமா பழைய பாவங்களும் போகுது. அந்த உணவு முறையில டிரான்ஸ்போர்ட் ஆகி நம்ம தட்டத்துக்கு வர்ற வரைக்கும் நடந்த பாவ கணக்குல இருந்து அதிலிருந்து விடுதலை ஆகிறோம். மேலும் நம்மளுக்கு தெய்வீக உணர்வுகள் வருது. அதனால அந்த பக்தி நெறியில நம்ம போக ஆரம்பிக்கிறோம். நான் வெஜிடேரியன் தான், அதனால நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா பாவம் அப்பவும் வரதான் செய்யும். இந்த ஸ்லோகம் தெளிவா சொல்லுது. நான் உங்களுக்கு ஆரம்பத்துல நான் நிறைய ஸ்லோகங்கள்ல இந்த ஸ்லோகத்தோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி சொல்லுவேன். மூணாவது அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம் பார்ப்போம். நம்ம இந்த ஸ்லோகத்தை பாத்தீங்கன்னா, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இப்ப நம்ம சாப்பிடுறது என்ன, அது பிரசாதமா இல்ல அப்படின்னா நம்ம சாப்பிடுறது பாவம் அப்படிங்கறது தான் இந்த ஸ்லோகம். நான் வெஜிடேரியன் தான் அப்படின்னா பரவாயில்ல, அப்போ நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கறது தான் இந்த ஸ்லோகம். அது ஒரு பௌதீகமா நம்ம ஒரு உணவு செய்யறோம் அப்படின்னா அது ஆன்மீகமா மாத்துறது, தெய்வீகமா மாத்துறது எங்க நடக்குதுன்னா எப்ப பகவானுக்கு அதை நைவேத்தியம் பண்றோமோ அப்ப என்ன ஆகுதுன்னா நம்மளோட மனம், குணம், புலன்கள் எல்லாமே வந்து தம குணத்திலிருந்து சத்துவ குணத்துக்கு வருது. அதுக்கப்புறம் அப்படியே கிராஜுவலா சுத்த சத்துவத்துக்கு வரும்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து டெய்லிக்கும் இதை பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ். சமைக்கிறோமா, டேஸ்ட் பார்த்துட்டு சமைக்க கூடாது. நம்ம வந்து சுத்தமா சமைக்கணும், முடி விழுந்துடக்கூடாது, நம்ம குளிச்சுட்டு சமைக்கணும், சமைக்கிற இடம் சுத்தமா இருக்கணும், நம்மளோட உணர்வு முக்கியமா சுத்தமா இருக்கணும். நம்ம யாருக்காக சமைக்கணும்னு என்ன இருக்கணும்னா பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக சமைக்கணும்னு எண்ணம் இருக்கணும். என்னோட நாக்கை திருப்திப்படுத்தணும், எனக்கு பிடிச்சவங்களோட நாக்கை திருப்திப்படுத்தணுங்கிறது இல்லாம பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நம்ம சமைக்கணும். இந்த உதாரணம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. இவரு யாரு, காந்தியடிகள் ஒரு முறை சொல்லியிருக்காரு. அவரு ஜெயில்ல இருக்கும் போதோ என்னமோன்னு நினைக்கிறேன், சாப்பிட்றாரு உணவு. அவருக்கு வந்து அந்த அன்னைக்கு நைட்டு கனவுல வருது, அவரு தன்னோட தாயை கொல்ற மாதிரி. அடுத்த நாள் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவர் கேக்குறாரு அங்க இருக்கிறவங்க கிட்ட, யாரு நேத்திக்கு சமைச்சது அப்படின்னு கேக்குறாரு. அப்போ ஒரு கொலையாளி வந்து அவனோட தாயை கொன்னுட்டு ஜெயில்ல இருக்கான். அவன் எப்பவுமே தன்னோட குற்ற உணர்வுல இருப்பான், தன்னோட தாயை கொன்னுட்டோங்கிற குற்ற உணர்வுல இருப்பான். அவன் தான் இந்த உணவை சமைச்சது அப்படின்னு. அப்படியா, அவனோட உணர்வு அவனோட சமையல்ல பாஸ் ஆகி, அந்த சமையல்ல பாஸ் ஆனது வந்து சாப்பிட்றவங்களுக்கு பாஸ் ஆகி அவங்களுக்கு அதுல ஒரு விளைவு வேற வருது. காந்தியடிகளுக்கு கனவோட போச்சு. சில பேர்த்துக்கு அவங்களோட உணர்வும் மாறி அவங்களையும் தீய வழியில செலுத்துற அளவுக்கு சக்தி வாய்ந்தது நம்மளோட உணர்வு, கான்சியஸ்னஸ். அந்த டைம் ஆஃப் குக்கிங், நம்ம குக் பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்ம இதை பகவானுக்கு செய்யறோம், அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடணும்னு நம்ம நினைச்சுக்கிட்டே செய்யறோமோ, இதை எப்படா செய்வோம், அதை சாப்பிடலாம் நம்ம அப்படிங்கிற மாதிரி இல்லாம இது பகவானுக்கு செய்யறோம் அப்படின்னு. இப்ப கிருஷ்ணாவோட பிறந்த நாள் வருது, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வருதுன்னா அப்ப மட்டும் அந்த உணர்வோட செய்யறது பத்தாது. ஒவ்வொரு நாளும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமியா நினைச்சு, ஏன்னா உண்மைதான் அது. எத்தனை பிரபஞ்சங்கள் இருக்கு, எத்தனை பிரம்மாண்டம் இருக்கு, அதுல ஒவ்வொரு எத்தனை யூனிவர்சஸ்ல எத்தனை லீலைகள் பகவான் ஒரே நேரத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு நாள் கிருஷ்ண லீலை, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கொண்டாடப்பட்டுட்டு தான் இருக்கு. அதனால நம்ம தினசரியுமே நம்ம இன்னைக்கு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணருக்கு பிறந்த நாள்னே நினைச்சுக்கிட்டே கூட செய்யலாம். அந்த சுத்தத்திலையும், மனசு சுத்தத்திலையும், ஆகார சுத்தம் மன சுத்தின்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப அந்த ஆகாரம் சுத்தமா இருந்தாதான் நம்ம மனசு சுத்தமாகும், குணங்கள் நடவடிக்கைகள் எல்லாமே அடுத்தடுத்து சுத்தமானாதான் நம்மளோட சத்த குணத்துக்கு வருவோம். இல்லைன்னா தம குணத்திலேயே தான் இருப்போம்.
இல்லையா? சோ இது வந்து முக்கியமான ஸ்லோகம். இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதை நம்ம மனப்பாடமே பண்ணிக்கலாம் இந்த ஸ்லோகத்தை. முடியாதவங்க வந்து அதனோட அர்த்தத்தனாவது மனசுல பதிய வச்சு வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டானது எல்லாம் 100% அதை மேற்கொள்ளணும். காரணங்கள் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம், எக்ஸ்கியூஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது சொல்றதுல ஒன்னும் கஷ்டமே கிடையாது. ஆனா பாதிக்கப்பட போறது என்னமோ அந்த இண்டிவிஜுவல் ஆத்மா தான், ஜீவாத்மா தான் இல்லையா? இப்ப நான் செய்யறேன் அப்படின்னா ஒரு தவறு, அது என்னதான் முழுக்க பாதிக்கும். கூட இருக்கிறவங்களை பாதிக்கிற மாதிரி இருந்தாலும் அது காரணம் என்னன்னா அவங்களோட கர்மாவும் அதுல இருக்கு, அவங்க அதனால நம்மளோட சேர்ந்து இருக்காங்க. சோ அவங்களும் பாதிக்கப்படுற மாதிரி இருக்கு. அப்ப ஒவ்வொருத்தரோட இப்ப ஒரே மாதிரி தவறுகள் செய்யறவங்க எல்லாம் ஒரே இடத்துல மாஸ் கில்லிங் ஆகுது, மாஸ் டெவஸ்டேஷன் ஆகுது, நல்லா ஐ மீன் இந்த அனிஹிலேஷன் ஆகுது, நல்லா பாக்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான். ஆனா கண்டிப்பா சமைக்கும் போது நம்மளோட உணர்வு என்ன இருக்கோ அந்த கான்சியஸ்னஸ் அது அடுத்தவங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு அது பாஸ் ஆகும். திட்டிகிட்டே சமைக்கிறாங்க. இப்போ நம்ம ஏன் ஹோட்டல்ல போனா வயிறு பிரச்சனை ஆகுது, திருப்தி இல்ல அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அரிசி மோசம் அதுங்கிறது விட அவங்க சமைக்கிறவங்க வந்து காசுக்காக சமைக்கிறாங்க. அது ஒரு தொழில். ஒரு தாய் செய்யறதுக்கும் ஒரு தொழிலாளி செஞ்சு காசுக்காக செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா அதே தாய் செய்யும் போதும் கூட ஒருத்தங்களை திட்டிக்கிட்டே, ஒரு தாயை ஏன் நல்ல ஸ்தானத்துல வச்சிருக்கான் அப்படின்னா, கடவுளே பகவானே வந்து தாயை ஒரு நல்ல ஸ்தானத்துல இருக்கிற மாதிரி ஒரு உதாரணத்துக்கே சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ஆச்சாரியர்கள், ஏன்னா அவங்க வந்து அந்த அன்கண்டிஷனல் லவ் கொடுப்பாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு செலுத்துறாங்க. ஆனா எல்லா தாயும் அந்த மாதிரி செய்யறாங்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் பொதுவா அது உண்மை இல்லைங்களா, எல்லாத்துக்குமே அது தெரியும். அப்ப அந்த தாயே வந்து அந்த உணர்வு தவறா இருந்தது, யாரோ ஒருத்தர் திட்டிகிட்டே சமைக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு கெட்ட ஒரு எண்ணத்துல சமைக்கிறாங்க, ஒரு தமகுணத்துல இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த உணவும் தாயே சமைச்சாலும் கூட அந்த உணவும் நல்ல உணர்வை கொடுக்க போறது கிடையாது, அதுவும் பாதிப்பை தான் கொடுக்கும் சாப்பிடுற குழந்தைகளுக்கு. முழுக்க முழுக்க அதை நெய்வேத்தியம் பண்ணும் போது நம்மளோட தமகுணத்திலிருந்து நம்மளும் மேல் நோக்கி போறோம். ரஜகுணத்துக்கு, ரஜகுணமும் நல்ல குணம் கிடையாது, சத்த குணத்துக்கு போறோம். நம்ம கொடுக்குற அந்த உணவு பிரசாதமும் குழந்தைங்க சாப்பிடும்போது அவங்களும் சத்த குணத்துக்கு போறாங்க. அது நிலையா இருக்கணும். ஏன்னா மாயை வந்து நம்மளை மாத்தி பந்தாடிட்டே இருக்கும். ஒரு நேரம் தமகுணத்திலையும், ஒரு நேரம் ரஜகுணத்திலையும், ஒரு நேரம் சத்துவகுணத்திலையும் மாறி மாறி பந்தாடும். அதனால நம்ம எப்பவுமே சத்துவகுணத்துல இருக்கணும்னா எப்பவுமே நம்ம இந்த யாகத்தை பண்ணணும். என்னென்ன யாகம்? சங்கீர்த்தன யாகம் பண்ணணும், யக்ஞ சிஷ்டக. சோ இந்த உணவுப் பொருட்களை யாகம் பண்ணணும், அதாவது பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது, கேக்குறது.
ஸ்ரவண யாகம் பண்ணணும், பகவானை பத்தி கேட்கறது, ஹரிகதையை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யாகங்களை பண்ண பண்ணதான் நம்ம சத்துவகுணத்திலேயே மெயின்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த மாயையினால டக்கு டக்குன்னு கீழே விழுந்துகிட்டே இருப்போம். பத்தம் பதம் நான் விபத்தம், ஒவ்வொரு பாதையில ஒவ்வொரு ஸ்டெப்பும் விபத்துக்கு உள்ள இருக்கான், விபத்து ரெடியா இருக்கான் இந்த பௌதீக உலகத்துல. பதம் பதம்னா விபத்தம். இப்ப அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம பக்தியை தவிர வேற வழி இல்லை. நாஸ்தேவ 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 கதிர் அந்யதக. இதுதான் இந்த ஸ்லோகம். வந்து இன்னைக்கு 13 வரைக்கும் முடிச்சிருக்கோம். 11, 12, 13. நாளைக்கு 14 பார்ப்போம். 14, 15 மேபி ஒட்டுக்கா பார்க்கலாம். ஸோ ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஸ்ரீமத் பகவத் கீதை கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. வஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?